கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான நாளில் ஆசிரியர்களும் அன்பர்களும் சேர்ந்து கூக்குரலிட்டு ஜெபிக்கிற நாள் முப்பத்தி ரெண்டாவது நாள். இந்த நாளில் பழிக்கு பழி வாங்குறவனையும் பிறருடைய பொருளை அபகரிக்கிறவர்களுக்காகவும் வேதத்திலே வசனம் உபாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஐந்துல சொல்லியிருக்குது. வெளியிலே பட்டயமும் உள்ளே பயங்கரமும் வாலிபனையும் கன்னிகையையும் குழந்தையையும் நரைத்த கிழவனையும் அழிக்கும். பழிக்கு பழி வாங்குற போது ஆண்டவரே நம்ம ஒவ்வொருத்தர் தவறுகளையும் மன்னிக்கக்கூடிய இருதயத்தை தரணும். ஆனால் அந்த கோபத்தினால பழிக்கு பழி வாங்குறோம், என்ன செய்யணுன்றது தவறி நிலை தவறா தவறி ப பயங்கரமான காரியங்களை செய்து முடிவு அவங்களுக்கு முடிவு என்ன சொல்றதுன்னு தெரியாத முடிவு ஆபத்தில் முடிஞ்ச போது, அதே போல் மற்றவங்க பொருளை அபகரிக்கணும், தனக்கு இல்லைன்றதுனால மற்றவங்க வச்சிருக்கிற பொருள் மீது ஆசைப்பட்டு அதை அபகரிக்கும் போது அதன் மூலமாக அந்த பொருளை அனுபவிக்க முடியாதபடி ஒரு சூழ்நிலை, அதன் மூலம் தண்டனையை தான் அனுபவிக்க முடிகிறது. ஆனால் அப்படிப்பட்ட சாபம் நம்மிடத்துல காணப்படாதபடி மக்களுக்கு அந்த அந்த கூக்குரலிட்டு ஜெபிப்போம். அந்த சாபங்கள் உலக மக்களுக்கும் வராதபடி ஜனங்கள் எல்லாரும் ரட்சிக்கப்படணும், இயேசுவை ஏற்றுக்கொள்ளணுன்ற அந்த நல்ல மனப்பான்மை இருதயத்தை கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த அருமையான வேளையில் அப்பா உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை வேளையில உம்முடைய பாதத்தில் வந்து நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் போதித்து நடக்கிறீர், கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுகிற தேவனப்பா. உமக்கு பயப்படுகிற பயத்தை எங்களுக்கு கட்டளையிடும் கர்த்தாவே. தீமையான பாவங்களுக்கெல்லாம் அடிமையாயிடாதபடி, சத்துருவுக்கு இடம் கொடுக்காதபடி கர்த்தாவே, பழிக்கு பழி வாங்கணுன்ற பொல்லாத சிந்தனை எங்களை விட்டு அகற்றி போடணும்ப்பா. எங்களுக்குள்ள அந்த மாதிரி பாவங்கள் காணப்படாதபடி அப்பா, எந்த பாவங்களை செய்தாலும் மன்னிக்கக்கூடிய சுபாவத்தை கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, ஒவ்வொருவருக்கும் தெய்வ பயத்தை நீர் கட்டளையிடணும். எந்த தவறுகள் இருந்தாலும் துணிகரமான பாவங்கள் செய்யாதபடி பழிக்கு பழி ஆண்டவரே, பயங்கரமான கொலையும் கொள்ளையும் விபச்சாரம் வேசித்தனத்திலையும் பழிக்கு பழி செய்யறாங்க இந்த நாட்களிலே. அவ்விதமான நிலைமையெல்லாம் மாற்றப்படும்படியா ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா அந்த பழி அந்த பாவத்தில் மூழ்கிக்கிற பிள்ளைகளை நீர் ஒருவர் தான் விடுவிக்க முடியும், உம்மாலே தான் ஆகும் கர்த்தாவே. அவர்களை பரிசுத்தப்படுத்தி பாதுகாக்கும்படியாய் உம்முடைய வேதத்தை நேசிக்கிற பிள்ளைகளாக மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. மற்றவங்க பொருளை அபகரிக்கிற குணம் காணப்படக்கூடாதப்பா. மற்றவங்க பொருள் மீது வீணான ஆசைப்பட்டு கர்த்தாவே அவங்களுக்கு தெரியாத விதத்தில் அவங்களுக்கு அவங்களுக்கு தீமை செய்து அந்த பொருளை அபகரித்துக் கொள்றது, அதனால எந்த லாபமும் இல்லை, அதை அனுபவிக்க முடியாது என்பதை உணர்ந்து ஆண்டவரை அந்த தண்டனையும் கூட அனுபவிக்கிறாங்க. ஆனா மக்களுக்கு நல்ல இருதயத்தை கொடுத்து தீமையான எண்ணங்கள் இருதயத்தில் காணப்படாதபடி தகப்பனே, இந்த தீமையான எண்ணங்கள் பாவங்களை அகற்றி போடும்படியாக வருங்காலம் உம்முடைய சமீபமாக இருக்கிறபடியினால் ஒவ்வொருவரும் மனமாற்றத்தை கொடுத்து ஆண்டவர் பழிக்கு பழி செய்யாதபடியும் மற்றவங்க பொருளை அபகரிக்காதபடிக்கும் ஆண்டவரை காத்து கொள்ளும்படியாக ஆண்டவர் உமக்கு சாட்சிகளாக ஜீவிக்க நீர் கிருபை செய்யும். ஒவ்வொரு நாளும் வேதத்தை நேசிக்கிற பிள்ளைகளாக ஜெபிக்கிற பிள்ளைகளாக மாற்றி ஆண்டவரை கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திலே கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிற பிள்ளைகளாக மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மாலத்தான் முடியும். சுயம் எங்களில் சாம்பலாய் மாறும்படியாகும். தீமையான எண்ணங்கள்லாம் அகற்றப்படும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை கொடுத்து ஆண்டவரை எங்களை வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். கண்ணை வைத்து ஒவ்வொருவருக்கும் நீர் ஆலோசனை தாரும் அப்பா. இந்த பாவத்தில் மூழ்கிக்கிற பிள்ளைகளை எல்லாம் விடுதலை ஆக்கி கர்த்தாவே அவர்களை ரட்சிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களுக்காக ரத்தம் சிந்தி மீட்டெடுத்த பரலோக தகப்பனே, எங்களை மன்னித்தது போல நாங்களும் மற்றவர்களை மன்னிக்கும் ஆண்டவரே. எங்களுக்கு உதார்த்தமான குணங்களை கொடுக்கும். மற்றவங்க பொருள் மீது வீண் ஆசைப்படாதபடிக்கு கர்த்தாவே சாட்சி உள்ள பிள்ளைங்களா ஜீவிக்க போதும் என்ற மனதோடு கூட ஜீவிக்க எங்களை தகுதிப்படுத்தும். எல்லா நன்மையினாலே நிரப்பும். வரப்போகிற நாட்களிலே ஒவ்வொருவருக்காக பரிசுத்தமாய் வாழ தகுதிப்படுத்தும். உம்முடைய வருகையில் நாங்கள் எப்படியாகிலும் கலந்து கொண்டு எதிர்கொண்டு அழைக்கிற பிள்ளைகளாக உலக பொருள் அழிந்து போகக்கூடியது, அதற்காக நாங்கள் எங்களை அழித்து விடாதபடி பாதாளத்துக்கு போகாதபடி எங்களை பாதுகாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். முற்றுமுடிய எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளை ஜெபித்து எங்களோடு கூட சேர்ந்து ஜெபித்த அனைத்து பிள்ளைகளையும் ஆசீர்வதித்தருளும். நன்மையாலே நிரப்பும். துதி கனம் மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு ரட்சகர் மூலம் ஜெபம் கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.